அதானியை முதல்வரின் மருமகன் சந்தித்தார், மறுக்க முடியுமா? அண்ணாமலை கேள்வி. தொழிலதிபர் அதானியை முதல்வர் மு.க. ஸ்டாலினின் மருமகன் சபரீசன் சந்தித்துள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். முதல்வர் சார்பில் அவரை சார்ந்திருக்கக்கூடிய IAS அதிகாரிகளும் செயலாளர்களும் அதானியை சந்தித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதானியை தான் சந்திக்கவில்லை என முதல்வர் மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில் கூறியிருந்த நிலையில் அண்ணாமலை இக்குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியதாவது: திமுக அரசு அதானிக்கும் ஒப்பந்தம் கொடுத்துள்ளது என்பதை தொடர்ந்து பாஜக கூறி வருகிறது. இதற்கு அமைச்சர் ஒருவர் மறுப்பு தெரிவித்து அந்த ஒப்பந்தம் அதிமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்டது என்கிறார். ஆனால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகும் அதானிக்கு ஒப்பந்தம் கொடுத்துள்ளது. சட்டப்பேரவையில் முதல்வர் பேசும்போது அதானியை சந்தித்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றஞ்சாட்டை முன்வைப்பதாக கூறுகிறார். அதானியை சந்திக்கவில்லை என்றும் குறிப்பிடுகிறார். அதானியை முதல்வர் சந்தித்தார் என்று பாஜக ஒருபோதும் கூறவில்லை. அதானியை சந்திப்பது குற்றமும் அல்ல. அதானிக்கு திமுக ஒப்பந்தம் கொடுத்துள்ளதா இல்லையா என்பது மட்டுமே எங்கள் கேள்வி என்று பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கிறார். நான் படித்திருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு செய்தியாகும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அதானியை சந்தித்தாரா? சந்திப்பது குற்றமில்லை, பாஜக தலைவர் அண்ணாமலை கூறுகிறார்.